பைக்கில் போகிறீங்க, கோயம்புத்தூர் சரவணம்பட்டி போகணும். ரெண்டு வழி இருக்குது, சரிங்களா? ஒரு வழியில் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து காந்திபுரம் போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் ஒரு பஸ் போகணும், அது ஒரு வழி, சரிங்க? அது எப்பவும் டிராஃபிக். இன்னொரு வழி சத்தி போய் கோயம்புத்தூர் போகணும், அதில் சரவணம்பட்டி டேரெக்டாக. ரெண்டு ரோட்லேயுமே டிராஃபிக் இருக்குது. வேறு எந்த ஷார்ட்கட்டில் போகலாம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக் பார்த்துக்கலாங்களா? கோபிச்செட்டிப்பாளையம், நம்பியூர், சேவூர், சேவூர்லேருந்து அசனவேலை ரோடு ஒரே ஸ்ட்ரைட்டு நம்பியாம்பாளையம், நம்பியாம்பாளையத்தில் ஒரே ரைட்டு, நம்பியாம்பாளையத்துலேருந்து ஒரே ரைட்டு கருவலூர், கருவலூர்லேருந்து ஒரே பக்கத்தில் ஒரு ரோடு கட்டாகுது, கோவில்பாளையம்னே போட்டிருக்குதுல ஒரு போர்டில். கோயம்புத்தூர் யாராச்சும் கிட்ட கேட்டு பாருங்கள், ஒரு சின்ன ரோடு. இப்போ ஒரே ஸ்ட்ரெயிட்டு, சரிங்களா? எங்கேயும் கேட்க வேண்டாம், ஒரே ஸ்ட்ரெயிட்டு. காடுவெட்டியம்பாளையம் போது அது ஒரே ஸ்ட்ரெயிட்டு, சரிங்களா? ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா கோயம்புத்தூர் ரோடு, இந்த கோவில்பாளையம் ரோடு வந்துடுது, சரிங்களா? லெஃப்ட் திரும்புகிறா குறும்பாளையா, சரிங்களா? குறும்பாளையா, காளப்பட்டி, சரவணம்பட்டி, அதுக்கப்புறம் காளப்பட்டி, சரிங்களா? அவ்வளோதான். ரோட்டில் ஒரு துளி டிராஃபிக் இருக்காது, அழகாக அம்சமாக போய்க்கலாம். யாராவது புதுசாக இந்த சைடு வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்குங்க. இங்கே லோக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரியாது. கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சேவூர் வந்தவங்களுக்கு, கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து நம்பியூர் வந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். புதுசாக குடிபெயர்ந்துக்கிறீங்க, ஒரு வேலை ஏதோ ஒரு விஷயமா நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அதனால சொல்கிறேன், சேவூர் வழி, சேவூர்லேருந்து கருவலூர், கருவலூர்லேருந்து காடுவெட்டியாம்பாளையம் அப்படியே போனோம்னா கோவில்பாளையம், அப்படி போனால் ரொம்ப ஷார்ட்கட்டு, டிராஃபிக் இருக்காது, சரிங்களா? நன்றி.